இரண்டாம் பாவம். ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் லக்கினத்திற்கு இரண்டாம் இடத்தை வைத்து அவருக்கு எப்படிப்பட்ட குடும்பம் அமையும், பண விஷயத்தில் அவருக்கு எப்படி இருக்கும், அவருடைய வாக்கு பலிதமாகுமா, அவருடைய முக அமைப்பு அழகாக இருக்குமா, கண்கள் நல்ல பார்வை உள்ள கண்களாக இருக்குமா, அவருடைய பள்ளி கல்வி எப்படி இருக்கும், இது போன்ற முக்கிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டுக்கு உரிய கிரகமும் லக்னாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் தன்னுடைய முயற்சியின் பலனாய் அதிகமாய் பணத்தை சம்பாதிப்பார். உதாரணமாக ஒருவர் கடக லக்னத்தில் பிறந்திருந்தார். அவருக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன். லக்னாதிபதி சந்திரனும் சூரியனும் பரிவர்த்தனை அடைந்திருந்தால், அதாவது கடக லக்னத்தில் சூரியனும் சிம்ம ராசியில் சந்திரனும் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வு இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு உரியவன் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தில் ஒரு ஜாதகருக்கு இருந்து 11ஆம் வீட்டுக்குரியவன் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருக்க, அதாவது இரண்டாம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்ததிபதியும் பரிவர்த்தனை பெற்று இருந்தால் அந்த ஜாதகன் தான தர்மங்கள் அதிகமாக செய்து புகழ் பெறுவான். அடுத்ததாக இரண்டாம் இடத்துக்கு உரியவன் சுப கிரகங்களான குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் போன்ற சுப கிரகங்களுடன் சேர்ந்து இருந்தாலோ அல்லது சுப கிரகங்கள் இரண்டாம் இடத்திற்கு உரியவனை பார்த்தாலோ அந்த ஜாதகருக்கு அழகிய முகமும் குளிர்ந்த பார்வையும் இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடத்தில் சுப கிரகங்கள் இருந்தால் நல்ல அழகான முக அமைப்பு அவருக்கு இருக்கும். இரண்டாம் வீட்டில் உச்சம் பெற்ற கிரகம் இருந்து அதுவும் சுபகிரகமாய் இருந்தாலும், இரண்டாம் இடத்து அதிபதி அதுபோல உச்சம் பெற்று சுபகிரகமாய் இருந்தாலும், இரண்டாம் வீட்டிலேயே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வாக்கு பலிதம் என்பது நன்றாக இருக்கும். அவர் சொல்வது அத்தனையும் நடக்கும். அடுத்ததாக இரண்டாம் வீட்டிற்கு உடையவன் கேந்திர ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய லக்கினம், 4ஆம் வீடு, 7ஆம் வீடு மற்றும் 10ஆம் வீடு, இந்த ஏதாவது ஒரு வீட்டில் ஆட்சியாகவோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தால் பார்ப்பவர் விரும்பக்கூடிய அழகிய கண்களும் நல்ல முகப்பொலிவும் உடையவனாக அந்த ஜாதகர் இருப்பார்.
அடுத்ததாக லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாயுடன் சுபகிரகங்கள் சேர்ந்து இருக்க அந்த வீட்டை புதன் பார்த்தால் அந்த ஜாதகன் சகலகலா வல்லவனாக இருப்பான். அடுத்ததாக இரண்டாம் இடத்துக்கு உடையவன், 11ஆம் இடத்துக்கு உடையவன், லக்கணத்திற்கு உடையவன், இந்த மூன்று கிரகங்களும் ஒரு ராசியில் இருந்தால் அவன் செல்வந்தனாக இருப்பான். இரண்டாம் இடத்திற்கு உரிய கிரகம், இரண்டாம் இடத்தில் இருக்கும் கிரகம், இரண்டாம் இடத்தை பார்க்கும் கிரகம், இந்த மூன்று கிரகங்களும் சூரியனால் அஸ்தமனம் அடைந்து இருந்தால் அந்த ஜாதகன் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய இழப்பை சந்திப்பான். இரண்டாம் இடத்தில் சுபகிரகம் இருந்து இரண்டாம் வீட்டிற்கு உடையவன் ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அந்த வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு பிறப்பு முதல் இறப்பு வரை அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் கிடைக்கும். இரண்டாம் இடத்திற்கு உரியவனும் மூன்றாம் இடத்திற்கு உரியவனும் லக்கணத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு உடன் பிறந்த சகோதரர்களால் பொருளாதார லாபம் கிடைக்கும். அடுத்ததாக இரண்டாம் இடத்திற்கு உரியவரும் நான்காம் இடத்திற்கு உரியவனும் லக்கணத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அவருடைய தாயாருடைய வழியிலே செல்வம் கிடைக்கும். அடுத்ததாக இரண்டாம் இடத்திற்கு உரியவரும் ஏழாம் இடத்திற்கு உரியவரும் லக்கணத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மனைவியினால் பொருள் வரவு இருக்கும். அடுத்ததாக இரண்டாம் இடத்திற்கு உரியவனும் ஐந்தாம் இடத்திற்கு உரியவனும் ஒன்பதாம் இடத்துக்கு உரியவனும் இவர்கள் மூன்று பேரும் கூடி லக்கணத்தில் இருந்தால் தகப்பனார் வழியில் அந்த ஜாதகனுக்கு பொருள் கிடைக்கும். அடுத்ததாக இரண்டாம் வீட்டுக்குடையவன் லக்னாதிபதி ஆகிய இருவரும் மூன்றாம் வீட்டில் இருந்தால் சகோதரர்களால் பொருளாதாரத்தில் அவருக்கு நஷ்டம் ஏற்படும். அதுபோல இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி லக்னாதிபதி இந்த இரண்டு கிரகங்களும் ஏழாம் வீட்டில் ஒரு ஜாதகருக்கு இருந்தால் அவருக்கு மனைவியால் பொருள் நஷ்டம் ஏற்படும். ஒரு ஜாதகருக்கு இரண்டாம் இடத்ததிபதியும் லக்னாதிபதியும் நான்காம் வீட்டில் இருந்தால் அவருடைய தாயாரால் அவருக்கு நஷ்டம் ஏற்படும். ஒரு ஜாதகருக்கு ஐந்தாவது வீட்டில் இரண்டாம் இடத்ததிபதியும் லக்னாதிபதியும் இருந்தால் அவருக்கு அவருடைய பிள்ளைகளால் நஷ்டம் ஏற்படும். ஒன்பதாம் வீட்டில் இரண்டு கிரகங்கள், அதாவது இரண்டாம் இடத்ததிபதியும் லக்னாதிபதியும் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் அவரை பெற்ற தந்தையாலேயே அவருக்கு இழப்பு ஏற்படும்.
இரண்டாம் வீட்டுக்கு உரியவன் 6, 12 இந்த வீட்டில் ஏதாவது ஒன்றில் இருக்க, 12ஆம் வீட்டுக்குடையவன் இரண்டாம் வீட்டில் இருக்க, 11ஆம் வீட்டில் உடையவன் 6, 8, 12ஆம் வீட்டில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தனநாசம் ஏற்படும். இரண்டாம் வீட்டில் பாவ கிரகங்கள் இருந்தால் கண்ணில் நோய் ஏற்படலாம். இரண்டாம் வீட்டில் சனி செவ்வாய் இருந்தால் ஆரோக்கிய குறைவு நிச்சயமாக இருக்கும். இரண்டாம் வீட்டில் சனி சூரியன் இருந்தால் அவருக்கு தரித்திரம் என்பது இருக்கும். இரண்டாம் வீட்டில் சனி செவ்வாய் ராகு கேது போன்ற பாவ கிரகங்கள் இருந்தாலோ அல்லது பாவ கிரகங்கள் இரண்டாம் வீட்டை பார்த்தாலோ அந்த ஜாதகருக்கு முகலட்சணம் என்பது குறைவாகத்தான் இருக்கும். இந்த விஷயங்களையெல்லாம் மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு முடிவுக்கு வர முடியாது. இரண்டாம் இடத்து அதிபதி நின்ற நட்சத்திரம், இன்னும் பல சோதிட விதிகள் நிறைய உள்ளன. ஒரு சில விதிகளை மட்டுமே நாம் இப்பொழுது பார்த்தோம்.